எல்லோரும் ஏபிஜி ஜூஸ் பார்த்துருக்கீங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு அதே மாதிரி பேட்டர்னில் வேறு மாதிரி செய்யலாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய கேரட்டாக எடுத்திருக்கேன், 2 ஆப்பிள், ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். எல்லாமே கழுவிட்டு எடுத்திருக்கேன். அதில் நான் தேங்காய் பூவை தருகி வச்சுருக்கேன். தேவையான அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பூ போடுறது தாங்க ஹைலைட்டே. ஏன்னா தேங்காய் பூ வயிறு புண்ணையும் ஆற்றும், அதுக்காண்டி தான் அதில் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பூவோடையே சேர்த்து இதையும் நம்ம போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். தேங்காய் பூவு, கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள், பால். இந்த பாலையும் சேர்த்து நான் ஊற்றி நல்லா அரைக்க போகிறேன். செம்மையாக இருக்குங்க இது. குடிச்சிட்டு என் பொண்ணு வந்து திருப்பி இருக்கான்னு கேட்டுச்சு. அதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த தேங்காய் பூ போட்டு பண்ணலாம். நல்லா மைய அரைச்சிட்டேன். இப்போ அரைச்சிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு பாருங்கள். ஒரே ஒரு பீட்ரூட் தான் போட்டோம், ஆனால் கலர்ஃபுல் அழகாக இருந்துச்சுங்க. இது பார்க்கவே அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதில் நம்ம தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டேன். நாட்டு சர்க்கரை போட்டோன்னே உண்மையிலேயே சொல்கிறேங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. ஜீனியை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு எப்போவுமே எல்லா ஜூஸுக்கும் நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் பண்ணுங்கள். தேங்காய் பூவும் போட்டு பண்ணுங்கள். அவ்வளவு சூப்பராக இருந்துச்சுங்க. நான் கூட என்னமோ நினச்சேன், பீட்ரூட் ஸ்மெல்லாம் அடிக்கும் அப்படிலாம் நினச்சேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து நாட்டு சக்கரை போட்டனால என் பையனுக்கு பிடிக்காதோ என்னமோ நினச்சேன். பட் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலரும் கலர்ஃபுல்லாக வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் குடிங்க. நம்ம வெளியே வாங்கிறத விட சோம்பேறித்தனப்படாமல் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. அது ஹெல்த்தும் கூட, வேறு எந்த தண்ணியும் கலக்காமல் நம்மளுக்கு. இந்த மாதிரி நிறைய ஜூஸ் வீடியோ, நிறைய வெரைட்டிஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன். நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன் பாட் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.